அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, பணிக்கப்பட்டவருடைய ஊர் பொதுமக்களுக்கு, அன்பு சொந்தங்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், நீங்க எல்லாரும் கூட காலையில நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி, உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலை இங்க வர்றான், பார்க்கணும், என்ன சொல்ல போறாங்க, எப்படிப்பட்ட மாற்றம் வரப்போது. ஆனா எல்லா கூட்டணி கட்சி தொண்டர்களுக்கு கொஞ்சம் கொடிய கீழே இறக்கிறீங்க தலைவா, கொடிய கீழே இறங்கி தலைவா, தலைவா கொடிய கீழே இறங்கி மக்கள் பார்க்கணும், மக்களுக்கு மனசு தப்பா போயிடும், நமக்கா நிக்கிறாங்க மக்கள் பாக்குறாங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. எல்லாரும் கூட காலையில வந்திருக்கின்றீர்கள். உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை இங்கே வந்து கொண்டிருக்கின்றான். அவர் ஆசீர்வாதம் பண்ணணும், அண்ணாமலை கூட நிக்கணும். அரசியல் மாற்றத்திற்காக அண்ணாமலை போராடி கொண்டிருக்கின்றான். இப்ப இல்லை என்றால் எப்பவும் இல்லை. உங்களுடைய குழந்தைகளுடைய தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றேன். அடுத்த 25 ஆண்டுகள் உங்கள் குழந்தைகள் நல்ல ஒரு நாட்டிலே வாழ வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றேன். அதை நீங்க பாக்குறீங்க. இப்ப 8 மாசமா தமிழகம் முழுவதுமே என் மண் என் மக்கள் யாத்திரையில 234 தொகுதிகளும் கடந்துவிட்டு 8 மாதமாக தமிழகம் முழுவதும் சுற்றிக் கொண்டிருக்கின்றேன். பிரச்சனைகள் என்னன்னு தெரியுங்க ஐயா. இன்னைக்கு தீர்வை நோக்கி போறோம். இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திரும்ப ஆட்சிக்கு வர்றாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியுங்கம்மா. தெரியாதவங்க யாரும் இல்லைங்கம்மா, உங்களுக்கு தெரியும். மோடி ஐயா தான் திரும்ப ஜெயிக்க போறாங்க இல்லைங்களா? மோடி தான் ஜெயிக்க போறாங்க. 400 எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் ஆட்சியில் அமரப் போகின்றார்கள் என்பது முழுமையாக நமக்கு தெரியும். இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை இங்கே வெற்றி பெற செய்து உள்ளூர் பிரச்சனையிலிருந்து கோயம்புத்தூருடைய எல்லா பிரச்சனைக்கும் கூட ஒரு தீர்வு அண்ணாமலையால் கொடுக்க முடியும் என்று நீங்க நம்புறீங்க. தாமரை சின்னத்துல நீங்க அண்ணாமலை ஜெயிக்க வச்சிட்டோம்னா தண்ணி பிரச்சனையா பாத்துக்குவாரு. ஆனைமலை நல்லாறு திட்டத்துக்கு 10,000 கோடி ரூபாய் செலவாக பணத்தை வாங்கிட்டு வந்துருவாரு. 8 TMC தண்ணி திருப்பி விட்டுருவாரு. ஊர் இருக்கக்கூடிய ஏரி குளம் தண்ணி எல்லாம் நப்பிட்டாங்கன்னா விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்காது. அதே நேரத்துல விசைத்தறி இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் தீர்வு. இது எல்லாத்துக்கும் கூட ஒரு தீர்வு வேண்டும் என்றால் மோடி ஐயா மறுபடியும் அங்க வரணுங்க. உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலை நீங்க ஜெயிக்க வைக்கணும். ஜெயிக்க வைக்கும் பொழுது அனைத்தையும் கூட சரி செய்து கொடுத்து வருகின்றோம். அதே போல வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் இங்க இருக்கிறீங்க. தாய்மார்களுக்கு தெரியும், உங்களுடைய குழந்தை எதிர்காலம் அடுத்த 25 ஆண்டுகள் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் போதை கலாச்சாரத்தையும் மது கலாச்சாரத்தையும் ஒழிக்க வேண்டும். ஒத்துக்கிறீங்களாங்கம்மா? ஒத்துக்கலாமா? இது வேண்டாங்களா? இன்னைக்கு யாருனால இந்த கஞ்சாவை ஒழிக்க முடியும் நீங்க நம்புறீங்க? பாரதிய ஜனதா கட்சியால் முடியும். 10 ஆண்டு காலம் ஒரு போலீஸ் வேலையில இருந்து அண்ணாமலை முடியும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நம்ம இளைஞர்களுடைய எதிர்காலத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் மிக மிக குட்டி நன்றி குட்டி, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, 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 வாங்க. ஓ நன்றி. நம்முடைய கஞ்சா கலாச்சாரம், போதை கலாச்சாரத்தையும் ஒழிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. எல்லா இடத்துலயும் டாஸ்மாக் திறந்து வச்சிருக்காங்க. 50,000 கோடி ரூபாய் வருமானம் வருதுங்கம்மா. அதனாலதான் நாம சொல்றோம், டாஸ்மாக்கை மூடிட்டு கள்ளுக்கடையை திறந்து விட்டுறலாம், விவசாய பெருமக்களுக்கு வருமானம் வரும். அதே நேரத்துல டாஸ்மாக்ல போய் இந்த எரிச்சாராயத்தை குடிக்கிறதுக்கு பதிலா இந்த கள்ளுக்கடையை திறந்து வச்சிடலாம். கேரளால எல்லாம் திறந்து வச்சிருக்காங்க, நம்ம ஊர்ல மட்டும் பண்ணி வச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் கூட ஒரு நிரந்தர தீர்வு. 2024 தாமரை சின்னம் வெற்றி பெற வேண்டும், பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 400 எம்பிக்களோடு ஆட்சியில் அமர வேண்டும். இது எல்லாம் நடக்கும் பொழுது நிச்சயமாக இது நடக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் உள்ளூர் பிரச்சனைகள், 4000 பேருக்கு மேல வசிக்கக்கூடிய இந்த பகுதியில் ஒரு கூட்டுறவு வங்கி வேணும்னு சொல்றீங்க, பண்ணிடலாம். கூட்டுறவுத்துறை நம்ம கிட்ட தான் இருக்குது. நம்முடைய அமித்ஷா அவர்கள் தான் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. இதை உறுதியாக ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு இதை செய்து கொடுத்து விடுகின்றோம். கால்நடை மருத்துவமனை அமைத்து தரப்படும் அப்படின்னு நீங்க கேட்கறீங்க, கொடுக்கணும் அப்படின்னு. மாநில அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பட் உங்களுக்காக போராடி. ஏன்னா மத்திய அரசு சம்பந்தமா எது வருதோ உண்மையால நான் செஞ்சு கொடுத்துறேங்க. ஆனைமலை நல்லாறு மாநில அரசு செய்யணும், செய்ய தவறிட்டாங்க, பணத்தை வாங்கி கொண்டு வந்து நாம செஞ்சிடறோம். அதே போல கூட்டுறவு வங்கி அமைச்சிடலாம். கால்நடை மருத்துவமனை மாநில அரசு சண்டை போட்டு அதையும் இந்த பகுதி கொண்டு வருவோம். காரணம் எல்லாம் நிறைய கால்நடைகள் இருக்கக்கூடிய கிராம பகுதி. மத்திய அரசு நிதியின் கீழ் இங்கே கோழி ஆராய்ச்சி நிலையத்தை கட்டிட்டு இருக்கிறாங்க. அது வேகமாக அந்த வேலையை முடிச்சு கொடுத்து உள்ளூர் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு திறப்பு விழா வேகமா நடத்தி பயன்பாட்டு கொண்டு வந்துடும். பயன்பாட்டுகளை கொண்டு வந்திருக்கின்றோம் என்கிற உறுதிமொழி உங்களுக்கு அடுத்துவிட்டு, எங்க இந்த ஒரே ஊர்ல சுதந்திர போராட்டத்தின் பொழுது பன்னிக்கம்பட்டியில தியாகி ஆர்.எம். குமாரசாமி ஐயா இந்த ஊர்ல இருந்து தனிநபர் சத்தியாகிரகத்தை முன்னெடுத்தவங்க. குறிப்பாக தென்னாட்டு ஜவஹர் என்கின்ற பெயரை வாங்கினவங்க இந்த ஊருக்காரங்க ஐயா ஆர்.எம். குமாரசாமி ஐயாவுடைய சொந்த மண்ணிற்கு வந்திருக்கின்றோம். அவருடைய புகழ் என்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்ற ஆண்டவனை வேண்டிக் கொண்டு இங்கு இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய தலைவர்களுக்கும் கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து, நம்முடைய மாவட்டத்துடைய விவசாய அணி தலைவர் ரமேஷ்குமார் அவர்கள், மண்டல பொதுச் செயலாளர் பிரதீப் சக்தி அவர்கள், கல்வியாளர் பிரிவுடைய மாவட்ட செயலாளர் சுரேஷ்குமார் அவர்கள், ராமசாமி அவர்கள், கிளை தலைவர்கள் அங்கமுத்து அன்பு மொத்த குடும்ப உறுப்பினர்கள், சிவா டெக்ஸ்டைல்ஸ் உடைய அண்ணன் சிவகுமார் அவர்கள், ராம்ஜி கண்ணையன் அவர்கள் எல்லோரும் இங்கு இருக்கின்றார்கள். நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் அண்ணன் துரைபாண்டி அவர்கள் இருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய சிறப்பு வணக்கத்தை தெரிவித்து, தமிழ் மாநில காங்கிரசினுடைய எல்லா அன்பு தொண்டர்கள் இருக்கிறாங்க, தலைவர் உள்ளதாங்க ஐயா இருக்கிறாங்க வண்டிக்குள்ள, உங்களுக்கும் நன்றி தெரிவித்து, கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அம்மா, திரும்ப நான் ஏப்ரல் 19ஆம் தேதிக்கு முன்னாடி இரண்டாவது முறையினால வர முடியாதுங்கம்மா. பெரிய தொகுதி, எல்லா ஊருக்கும் ஒரு முறை தான் போக முடியுது. ஆனால் நீங்க அண்ணாமலையாக எல்லா வீட்லயும் போய் ஓட்டு நீங்க கேட்க, நம்ம வீட்டு பிள்ளை அண்ணாமலையை வெற்றி பெற செய்ய வேண்டும். தாமரை சின்னத்திற்கு தாய்மார்கள் பெரியவர்கள் இருக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க இல்லைன்னு நான் சொல்ல, எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் வாழ்றோம். ஒரு நேர்மையான ஆட்சியை கொடுப்போமே, லஞ்ச லாவண்யம் இல்லாம ஒரு ஆட்சியை கொடுப்போமே, உள்ளூர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுப்போமே. இப்ப மாற்றத்தை கொடுக்கலாம், எப்பங்க ஐயா மாற்றம் வரப்போகுது? மோடி அவர்கள் இருக்கும்போது செய்வோம். ஆனால் உள்ளூரில் இருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கு அன்பு வேண்டுகோள், அடுத்த 13 நாட்கள் எனக்கு பதிலாக ஒரு ஒரு வீடும் நீங்கள் ஏறி இறங்க வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும். இந்த அன்பு தம்பி அண்ணாமலைக்கு நீங்க வந்து வாக்கு சேகரிக்க வேண்டும் என்கின்ற அன்பு வேண்டுகோளை வைத்துவிட்டு அன்போடு எங்களை ஆசீர்வாதம் பண்ணி நீங்க வழி அனுப்புங்க. ஏன்னா அடுத்த ஒரு போனதமா வெயில் அதிகமா இருக்குது, மக்கள் என்று கொண்டு. அதே நேரத்துல ஊரினுடைய கோரிக்கையும் கூட கொடுத்திருக்கிறீங்க, அதையும் வாங்கிட்டு போறதுன்னா அரசு மதுபான கடையை நிரந்தரமாக அகற்ற வேண்டும் நீங்க சொல்றீங்க. எங்கண்ணே அரசு மதுபான கடையை நிரந்தரமாக அகற்ற வேண்டும், இந்த ஊர் பக்கத்துல இருக்கிறது. நான் என்ன சொல்றேன்னா தமிழ்நாட்டிலே நிரந்தரமாக அகற்றணுங்கிறேன் ஐயா. அதைத்தான் 2 ஆண்டு காலமாக பேசிக் கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக நீங்கள் ஆதரவு அளிப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு ஐயா. நீங்க கொடுக்கிற எல்லா கோரிக்கையும் கூட பல்லடம் கூட்டுறவு வேளாண்மை கடன் சங்கம் சொல்லியிருக்கீங்க ஐயா, பேசிட்டோம். அடுத்து நீங்க என்ன சொல்லியிருக்கிறீங்க? துணை சுகாதார நிலையத்தை தரம் உயர்த்த வேண்டும், அது ஒரு கோரிக்கையா கொடுத்திருக்கிறீங்க. கோழி ஆராய்ச்சி மையம் நாம் பேசிட்டோம் ஐயா. ஒரே நிமிஷம் இருங்க, வரேன். புதிய வழித்தட அரசு புறநகர் பேருந்துகளை புதுசா கொண்டு வரணுங்கிறீங்க, சரிங்கண்ணா. நடுநிலை பள்ளியை உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும். சவுத் இந்தியன் டெக்ஸ்டைல்ஸ் அசோசியேஷன் சித்ராவுடைய பல்லடம், ஆனா சோமனூர்ல ஒரு ஜவுளி பூங்கா அமைச்சர்லாம் எல்லா இடத்துலையும் வாக்குறுதி கொடுத்துருக்கோங்க ஐயா, அதை பண்ணிடலாங்க ஐயா சேர்த்து. அதிர வீர ரக தீயணைப்பு வாகனம், நல்ல வண்டி, பல்லடத்துல இருக்கக்கூடிய தீயணைப்பு நிலையத்துக்கு நல்ல வண்டி கொடுங்க. கால்நடை மருத்துவமனை, லட்சுமிபதி அரசு மருத்துவமனை. நன்றிங்க, நான் எடுத்துட்டு போறோம், பரிசீலிக்கிறோம்.
ஆனா உள்ளூர்ல இன்னைக்கு வந்து 30 வீடுகளுக்கு வந்து பட்டா இல்லாம குடியிருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐயா உங்களுக்கு தெரியும், நான் உங்களோடு சேர்ந்து போராடுறேன். ஏன்னா இது வந்து மத்திய அரசுக்கான தேர்தலுங்க. நம்ம எந்த எலெக்ஷனுக்கு யாருக்கு ஓட்டு போடுறோம்னு குழப்பிடக்கூடாது. இன்னைக்கு திமுக காரன் பிரச்சாரம் பண்ணா 1960 பஞ்சாயத்து தேர்தல் மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க திமுக காரன். இது வந்து மத்தியில யாரு பிரதமராக வர வேண்டும் என்பதற்கான தேர்தலுங்கம்மா. இது எம்எல்ஏ எலெக்ஷன் இல்ல, எம்பி எலெக்ஷன் இல்ல. ஆனா உள்ளூர் பிரச்சனைக்கு நான் உங்களோட சேர்ந்து போராடுறேன். பட்டா கொடுக்கல, நான் உங்களோட சேர்ந்து போராடுறேன். மத்தபடி மத்திய அரசுல இருந்து என்னென்ன வருமோ செஞ்சு கொடுத்துறேன். கூட்டுறவு வங்கி நம்ம கண்ட்ரோல் இருக்கு, செஞ்சு கொடுத்துறேன் ஐயா. டேம் கட்டணும் செஞ்சு கொடுத்துறேன். உள்ளூர் பிரச்சனைக்கு நிதி ஒதுக்கணும், ரோடு எல்லாம் போடணும், எல்லாம் போட்டு கொடுத்துடலாங்க ஐயா. நான் உங்களுக்கு சொல்வது 2024 நீங்க இந்த தாமரையை மலர வச்சா 2026 இந்த பிரச்சனை சரி செய்ய முடியும் தம்பி. ஆனா மக்கள்கிட்ட நீங்க நல்லா எடுத்து சொல்லுங்க, இது யார் பிரதமராக வர வேண்டும் என்பதற்கான தேர்தல், யார் எம்பியாக வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். பிரதமராக மோடி ஐயாவை தவிர யாரும் இங்க இல்லைங்க. மோடி ஐயா மட்டும்தான் இருக்கிறாங்க. அதனால நீங்க மோடி ஐயாவை ஜெயிக்க வைங்க, தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. பட்டா பிரச்சனையிலிருந்து எல்லாத்துக்கும் தீர்வு உங்களோடு சேர்த்து நான் போராடுகின்றேன். எல்லோருடைய அன்புக்கு கட்டுப்பட்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.